ராஜசிவாலய அன்பர்களுக்கு வணக்கம். வைகாசி விசாகத் திருவிழாவின் தொடர் பிரார்த்தனையாக ஆறுபடை வீடுகளையும் அருணகிரிநாதப் பெருமான் பாடிய ஆறுபடை வீடு திருப்புகளையும் இறைவனுடன் தரிசித்தோம். இந்த பதிவில் ஏழாம் திருமுறையாக பொது திருப்புகழில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருப்புகழை தரிசிப்போம். கோயில் கோபுரத்தை தரிசித்த பின்பு கொடிமரம் கண்டதும் மரகத பச்சை மயில் மிக அழகாக வீற்றிருக்கும். சிறந்த வடிவு கொண்ட மரகத மயில் இதுபோல் வேறு எங்கும் இல்லை. மரகதக்கல்லில் சூரிய பகவான், மரகத பச்சை விநாயகர் என மரகத பச்சையின் நடுவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி காட்சி தருகிறார். அண்ணாமலையார் பெரிய மரகத லிங்கமாக காட்சி தருகிறார். அருணாச்சலேஸ்வரர் அபிதகுஜாம்பிகை நடுவே அழகுற வள்ளி நங்கையும் மங்கள முருகனும் கைத்தலம் பற்றும் திருமணக்கோலம் அற்புதமாக கண்கொள்ளா காட்சியாக நிறைந்து உள்ளது. அருணகிரிநாத பெருமான் பாடிய நமக்கு கிடைத்த 1330 திருப்புகழில் 6 ஸ்தலங்களுக்கு அர்ச்சனை திருப்புகழ் பாடியுள்ளார். அதில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருப்புகழும் ஒன்று. சீதளவாரிஜ பாதா நமோ நம, நாரத கீத வினோதா நமோ நம, சேவல மாமயில் பிரீதா நமோ நம, மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம, ஆகம சார சொரூபா நமோ நம, தேவர்கள் சேனை மகிபா நமோ நம, கதிதோய கதிதோய பாதக நீவு குடாரா நமோ நம, மாவ அசுரேச கடாரா நமோ நம, பாரினிலே ஜெய வீரா நமோ நம, மலை மாது மலை மாது பார்வதியாள் தருபாலா நமோ நம, நாவல ஞான மனோலா நமோ நம, பாலகுமார சுவாமி நமோ நம. அருள் தாராய் அருள் தாராய் போதக மாமுக நேரான சோதர நீரணிவேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மருகேசாமகோததி இகழ் சூரா இகழ் சூரா போதக மாமரை ஞான தயாகர தேனவில் நீபனராவாரு மார்பக பூரண மாமதி போலாறு மாமுக முருகேசா முருகேச மாதவர் தேவர்களோட முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலம் ஏலினு மேலான நாயக வடிவேலா வடிவேலவானவரூரினும் வீராகி வீரலகாபுரி வாழ்வினும் மேலாகவே திருவாள் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமானே. திருவாள் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே.
சிறுவாபுரி முருகனை காண கடுமையாக விரதம் இருக்க வேண்டியதில்லை. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவாபுரி பெருமாளே என நினைத்தாலே முருகன் அருள்புரிவார் என அருணகிரிநாத பெருமான் கூறுகிறார். 48 நாட்கள் நெல்லிமுள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோய்களிலிருந்தும் முருகப்பெருமான் நீக்கிவிடுகிறார். சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை மனமுருக வேண்டினால் நிச்சயமாக வீடு வாங்கும் யோகத்தை அருள்கிறார். சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து நம் வாழ்விலும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.